Senthil Balaji-க்கு ஜாமீன் கிடைக்குமா? கடந்த ஒரு வருடமா தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரிதும் பேசப்பட்ட வார்த்தை இதுவாக தான் இருந்தது. Senthil Balaji-க்கு ஜாமீன் கிடைக்குமா அப்படின்ற இடத்துல இருந்து Senthil Balaji அமைச்சர் ஆவாரா அப்படின்ற இடத்துக்கு இப்போ இது நகர்ந்திருக்கு. இதற்கு காரணம் உச்சநீதிமன்றம் முன்னாள் அமைச்சர் Senthil Balaji-க்கு ஜாமீன் கொடுத்திருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் பதினாலாம் தேதி சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழே அமலாக்கத்துறை வந்து Senthil Balaji-யை கைது பண்றாங்க. அதுக்கு காரணம், அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பதினாறு அதிமுக ஆட்சியில போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தப்போ வேலை வாங்கி கொடுக்கறதுக்காக பண பரிமாற்றம் பண்ணாரு, பண மோசடியில் ஈடுபட்டாரு அப்படின்ற ஒரு வழக்குல தான் அமலாக்கத்துறை அவரை கைது பண்றாங்க. தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இவங்க தரப்புல இருந்து ஜாமீன் கேட்குறாங்க, அவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க, அவருக்கு இருதய அறுவை சிகிச்சை நடந்திருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி Senthil Balaji தரப்பிலிருந்து ஜாமீன் கேட்கப்பட்டது. அது தொடர்ச்சியா சென்னை அமர்வு நீதிமன்றத்தில் இருக்கட்டும், சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கட்டும் மறுக்கப்பட்டுக்கிட்டே இருந்தது. ஐம்பது முறைக்கு மேல காவல் நீட்டிப்பே வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. இப்படி போயிட்டு இருந்தக்கூடிய சூழல்ல உச்ச நீதிமன்றத்துக்கான வழக்கு போய் ரெண்டு தரப்பு வாதங்களும் கேட்ட பிறகு இப்போ உச்சநீதிமன்றம் Senthil Balaji-க்கு ஜாமீன் கொடுத்திருக்காங்க. இது ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான அரசியல் தலைவர்களுக்கு ஜாமீன் வர கொடுக்கும்போது நிபந்தனைகளும் விதிக்கப்படும். இப்போ இதே மாதிரியான ஒரு பணப்பரிமாற்ற சட்டத்துல தான் வந்து டெல்லி டெல்லியோட முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் சிறைக்கு போயிருந்தாரு. அவருக்கும் ஜாமீன் கொடுத்திருந்தாங்க. பட் ஆனால் ஒரு பல்வேறு நிபந்தனைகளை விதிச்சிருந்தாங்க. அவர் வந்து தலைமைச் செயலகத்துக்கு போகக்கூடாது, முக்கியமான கோப்புகளை கையெழுத்திடக்கூடாது மாதிரியான பல்வேறு நிபந்தனைகளை விதிச்சிருந்தாங்க. அது அவருக்கு ரொம்பவே ஒரு சிக்கலாகவும் அமைஞ்சிருந்துச்சு. அவர் வந்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. ஸோ இப்போ Senthil Balaji-க்கு என்ன மாதிரியான நிபந்தனைகள் விதிக்கப்படும் அப்படின்றதான் இன்னும் ஒரு கேள்வியாகவும் எழுந்தது. அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்படுமா அப்படின்ற கேள்வியிலிருந்து இப்போ ஜாமீன் கொடுத்துட்டாங்க. ஸோ என்ன மாதிரியான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதும் ஒரு பெரிய கேள்வியாக இருந்திருக்கு. உச்சநீதிமன்றம் இந்த ஜாமீன் கொடுத்ததோடு சேர்ந்து பல்வேறு நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டிருக்கு. அதுல முக்கியமான நிபந்தனைகள் என்ன அப்படின்னா, முதல்ல பார்க்க வேண்டியது இருபத்தஞ்சு லட்சத்துக்கு இரு நபர் உத்தரவாதம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிபந்தனையை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னுமே எல்லாராலையுமே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு நிபந்தனை என்னன்னா, திங்கள் மற்றும் வெள்ளி, அதாவது வாரத்துக்கு ரெண்டு நாள் அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு சென்று கையெழுத்திட்டு வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிபந்தனையும் விதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சாட்சிகளை சந்திக்கக்கூடாது, கலைக்க முற்படக்கூடாது. ஏன்னா இந்த வழக்குல ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா பேசப்பட்டது என்னன்னா, இவர் வந்து மினிஸ்டரா இருக்காரு அப்படின்ற போது, இல்லை இவர் எம்எல்ஏவா இருக்கும் பட்சத்துல இவர் வந்து ஒரு இன்ஃபுளுன்ஸ் பர்சனா இருக்காரு, ஸோ அதனால சாட்சிகளை கலைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறை தரப்புல தொடர்ச்சியா வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. ஸோ இப்போ இதை வந்து நிபந்தனைகளையும் விதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு செல்லக்கூடாது, வந்து இந்த கேஸை வந்து சரியா நடத்தணும், அதாவது எந்தவித தாமதமும் படுத்தக்கூடாது, எப்பயுமே வந்து விசாரணைக்கு அழைச்சா வரணும், அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் வாய்தா வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இவர் அமைச்சராகிறதுக்கு ஏதேனும் தடை இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் எல்லார் மத்தியிலையும் எழுந்தது. அது பற்றின எந்த தடையுமே வந்துட்டு உச்சநீதிமன்றம் நிபந்தனையுமே அதுல கொடுக்கல.
திமுக தரப்புல இருந்து என்ஆர் இளங்கோ வழக்கறிஞர் சொல்லும் போதே Senthil Balaji அமைச்சராவதுக்கு எந்தவித தடையுமே உச்சநீதிமன்றம் கொடுக்கல அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. மெயினாக பார்க்க வேண்டியது திங்கள் மற்றும் வெள்ளி அமலாக்கத்துறைக்கு போய் கையெழுத்திட்டு வரணும், வெளிநாடு செல்லக்கூடாது, சாட்சியங்களை சந்திக்கக்கூடாது, அது மாதிரி கலைக்கவும் முற்படக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், எந்தவித வாய்தா மாதிரியான விஷயங்கள் தேவையில்லாமல் வாய்தா வாங்கக்கூடாது அப்படின்ற விஷயங்கள்லாம் முக்கியமாக சொல்லியிருக்காங்க. ஸோ அவருக்கு பெயில் கொடுக்கப்பட்டது எதன் அடிப்படையில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர் விசாரணை கைதியாக இருக்காரு. விசாரணை கைதியாக இவ்வளோ நாட்கள் இருக்கிறது, அதாவது ஜெயிலில் இருக்கிறது அப்படின்றது அவரோட அடிப்படை உரிமையை மீறும் மாதிரி ஆகும். அதனால தான் இந்த வந்து பிணையை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஜாமீனோட இந்த முக்கியமான ஒரு நாலஞ்சு நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த நிபந்தனைகள் அப்படின்றது ஒரு பெரிய ரொம்ப புதுசாக கொடுக்கக்கூடிய நிபந்தனைகள் இல்லை, பொதுவாகவே எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய நிபந்தனைகளாக தான் இதையும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு திமுக வழக்கறிஞர் சொல்லியிருக்காங்க. ஸோ அமைச்சராவது தடை இல்லை அப்படின்ற பட்சத்தில் Senthil Balaji-க்கு மீண்டும் அமைச்சரவையில் இடம் கொடுக்கப்படுமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியும் வருது. ஆல்ரெடி திமுக அமைச்சரவை மாற்றம் அப்படின்ற ஒரு செய்தி தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே தான் இருக்கு. முதலமைச்சர் அமெரிக்கா சொல்வதற்கு முன்னாடியே கேட்டப்போ மாற்றம் ஒன்று தான் மாறாதுன்னு சொல்லிட்டு போயிருந்தார். ஸோ வந்தோடனே அமைச்சரவை மாற்றம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது, அதுவும் நடக்கல. ஆனாலும் சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, மாற்றம் இருக்கும் அப்படின்றத எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் அது எப்போ, ஏன் இந்த தாமதம் அப்படின்ற தொடர்ச்சியான கேள்வி வந்தப்போ பல அரசியல் விமர்சகர்களும் பலருமே கருத்தில் வச்சது என்னன்னா, Senthil Balaji-யோட கேஸுக்காக தான் வெயிட்டிங், அவருக்கு ஜாமீன் கிடைக்கும் பட்சத்தில் அவர் கண்டிப்பாக அமைச்சரவையில் கொண்டு வந்து அப்போ வந்து அந்த சேஞ்சஸாக பண்றதுக்காக தான் இவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அந்த ஜாமீன் கிடைச்சிருக்கு, அவருக்கான அந்த தடையும் எதுவும் இல்லை அப்படின்றதும் செய்தி வந்திருக்கு. ஸோ அமைச்சர் ஆவாரா, மீண்டும் அமைச்சரவை கொண்டு மாற்றம் ஏற்படுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி வந்திருக்கு. ஸோ இந்த ஜாமீன் அப்படின்றது Senthil Balaji-யோட அரசியலில் எவ்வளோ முக்கியமானதாக இருக்கும், திமுகவுக்கு இது எவ்வளோ முக்கியமானதாக இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும்.